வணக்கம் நட்பூக்களே, Nila Krishi Tamil novels சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். அப்புறம் கதையை பற்றின கருத்துக்களை கண்டிப்பாக தெரிவியுங்க. அண்ட் கதையை பிடிச்சவங்க please like, share and subscribe. Okay, கதைக்குள்ளே போவோமா?
ரணமும் தேனல்லவா அத்தியாயம் 13. போக்குவரத்து அவ்வளவாக இல்லாத சாலையில் ஓரம் கட்டி நின்றிருந்தது மித்ராவின் கார். சாலையோரம் நின்றபடி ஏதாவது ஆட்டோ கிடைக்குமா என்று பார்த்து கொண்டிருந்தாள். திருமணத்திற்கு தேவையான சில உடைகள் வாங்குவதற்காக கடைவீதிக்கு கிளம்பியவளின் கார் பாதி வழியில் பஞ்சராகி நின்றுவிட்டது. நிலனுக்கு ஃபோன் போட்டு தகவல் கூறி வேறு காரை அனுப்பி வைக்க சொல்லலாம் என்று மொபைலை தேடிய போதுதான் தெரிந்தது கைபேசியை வீட்டிலேயே விட்டுவிட்டு வந்தது. அரை மணி நேரமாக ஒரு ஆட்டோவிற்காக காத்து கொண்டு நிற்கிறாள். எதுவும் வந்த பாடாக இல்லை. பிறந்ததிலிருந்து அமெரிக்காவின் குளிர்கால சூழ்நிலையில் வளர்ந்திருந்தவளால் நம் நாட்டின் வெப்பநிலையை தாங்கிக் கொள்ள முடியவில்லை. காரின் ஏசியிலிருந்து வெளிவந்த உடனேயே வியர்த்து கொட்ட ஆரம்பித்தது. சே, இப்படியா ஃபோனை மறந்துட்டு வருவோம், வெயில் வேற இப்படி கொளுத்துது. எரிச்சலுடன் முனகியபடி நெற்றியை துடைத்து விட்டு கொண்டவளின் அருகே ஒரு கார் வந்து நின்றது. யாருடா இது? சலித்தபடியே நிமிர்ந்தவளின் பார்வையில் கார் கண்ணாடியை இறக்கிவிட்ட விஜய் தெரிந்தான். வியர்த்து வழியே அவள் நின்ற நிலையே ரொம்ப நேரமாக நிற்கிறாள் என்பதை அவனுக்கு உணர்த்த கெட்டின் என்றான். அவனுக்கு மறுபக்க கதவை திறந்து கொண்டு ஏறி அமர்ந்தவளுக்கு ஹப்பாடா என்றிருந்தது. Thank God, நீங்க வந்தீங்க விஜய். இன்னும் கொஞ்ச நேரம் இந்த வெயிலில் நின்னிருந்தேனா மயக்கம் போட்டு விழுந்திருப்பேன் கூறியவள் பச்சை வண்ண சுடிதார் அணிந்திருந்தாள். அவளுக்கு இதமாக ஏசியை அதிகப்படுத்தி வைத்தவன், கார் பஞ்சர்னா யாருக்காவது ஃபோன் பண்ணி இன்ஃபார்ம் பண்ண வேண்டியது தானே வினவியபடியே காரை கிளப்பினான். ஃபோனை வீட்டிலேயே வச்சுட்டு வந்துட்டேன் விஜய். சுத்தம் முணுமுணுத்து கொண்டவன், எங்கே போகணும், நான் டிராப் பண்ணுறேன் அவளிடம் விசாரிக்க, ஷாப்பிங் போகணும், கொஞ்சம் ட்ரெஸ் எல்லாம் பர்ச்சேஸ் பண்ண வேண்டியிருக்குது என்றாள். நம்ம ஊர் இன்னும் உனக்கு பழக்கமாகலை, அதுக்குள்ளே ஷாப்பிங்க்கு தனியாக கிளம்பிட்ட, உன் அண்ணனை கூட்டிட்டு வர வேண்டியது தானே. அவன் காட்டிய அக்கறை அவளுக்கு பிடித்திருந்தது. அவனும் என் கூட வரத்தான் கிளம்பினான். அதுக்குள்ள ஒரு ஒர்க் வந்துடுச்சு, அதனால நான் தான் அவனை ஆஃபீஸ்க்கு கிளம்ப சொன்னேன். அவன் எதுவும் பேசவில்லை. அமைதியாய் காரை ஓட்டினான். விஜய், இப்போ நீங்கள் ஃப்ரீயாக இருந்தா என் கூட வர முடியுமா? அவள் கேட்டே விட்டாள். திரும்பி அவளை ஒரு பார்வை பார்த்தவன் மீண்டும் சாலையில் கவனமானான். ப்ளீஸ் விஜய், ஏதோ ஒரு தைரியத்தில் கிளம்பி வந்துட்டேன். ஆனால் இங்கே எல்லாமே புதுசாக இருக்குது. அங்கே நியூயார்க்கில் பழகிட்டு இங்கே பழக ஒரு மாதிரி இருக்குது. மக்கள்ல இருந்து டிராஃபிக் ரூல்ஸ் வரைக்கும் எல்லாமே எனக்கு புரியலை. அவள் குரலில் உண்மையாலுமே புது நாட்டின் சூழ்நிலையை எதிர்கொள்ளப் போகும் பயம் தெரிந்தது. அவனுக்கும் அது புரிந்தது.
Don't worry, இங்கேதானே இருக்க போற, போக போக மெதுவா பழகிக்கலாம். அவனது கார் கடைவீதிக்குள் நுழைந்தது. ஒரு பெரிய அடுக்குமாடி கட்டிடத்தின் முன் நிறுத்தியவன், இங்கே எல்லாமே கிடைக்கும், இறங்கு. தன் சீட் பெல்ட்டை விடுவித்தபடி இறங்கினான். இருவரும் கடைக்குள் நுழைந்தனர். மித்ரா தனக்கு தேவையான உடைகள் எடுப்பதில் மும்முரமாகிவிட இவன் போனை பார்த்து கொண்டு அமர்ந்து விட்டான். சுடிதார், இரவு உடை, அது இது என்று இவள் வாங்கி குவித்ததில் 2 மணி நேரம் கடந்திருந்தது. அலுவலகத்தில் ரிஷிக்கு தகவல் தெரிவிக்க வேண்டும் என்ற எண்ணம் கூட விஜய்க்கு வரவில்லை. அந்த அளவிற்கு அவளுடன் சுற்றி கொண்டிருந்தான். வெகு நேரமாகியும் விஜய் அலுவலகத்திற்கு வராததால் ரிஷியை அழைத்தான். ஹலோ விஜய், ஆஃபீஸ்க்கு வரலையா? எங்கே இருக்கிற? இங்கே என்னை மீட்டிங்க்கு அரேஞ்ச் பண்ண சொல்லிட்டு நீ இன்னும் வரல? ரிஷி வினவிய பிறகுதான் அவனுக்கு மீட்டிங் பற்றிய நினைவே வந்தது. இப்படியா மறப்போம்? லேசாக உதட்டை கடித்து கொண்டவனின் பார்வை மித்ராவின் மீதுதான் விழுந்தது. ஏதோ ஒரு உடையை எடுத்து தன் மீது வைத்து பார்த்து கொண்டிருந்தவள் திரும்பி விஜயிடம் நல்லாயிருக்குதா என்று அபிப்பிராயம் கேட்டாள். அவனையும் அறியாமல் அவனது தலை ம் என்பதாய் ஆடியது. இதற்குள் ரிஷி ஹலோ ஹலோ என்று 2 முறை கத்தியிருந்தான். ஆ மச்சான், நான் ஒரு முக்கியமான வேலையாக வெளியில் வந்திருக்கேன்டா, நீயே அந்த மீட்டிங்கை பார்த்துக்கோ விஜய் கூறிக்கொண்டிருக்கும் போதே, விஜய் மேல் செக்ஷனுக்கு போகலாம் வாங்க என்று மித்ரா அழைத்தாள். அவளது குரல் அலைபேசி வாயிலாக கடந்து சென்று மறுமுனையில் பேசிக்கொண்டிருந்த ரிஷியின் காதிலும் விழுந்தது. அட பாவி மச்சான், நேத்து வரைக்கும் அந்த பொண்ணு கூட முறைச்சிக்கிட்டு திரிஞ்ச, இன்னைக்கு என்னடானா அவளை கூட்டிட்டு வெளியே போயிருக்கியா? ரிஷி அதிர்வதை அவனால் உணர்ந்து கொள்ள முடிந்தது. நீ நினைக்கிற மாதிரியெல்லாம் ஒன்றுமில்லடா, அந்த மீட்டிங்கை நல்லபடியாக முடிக்கிற வழியை பாரு, நான் வைக்கிறேன். அவசர அவசரமாக ஃபோனை அணைத்து விட்டான் விஜய். நீ நடத்துடா மச்சான். அலைபேசியை பார்த்து புலம்பிக் கொண்ட ரிஷி மீட்டிங்கை கவனிக்க சென்றான். இன்னும் எவ்வளவு நேரம்தான் ஷாப்பிங் பண்ணுவ? முடிஞ்சுதா இல்லையா? அவன் மெலிதாக கடிய, இதோ அவ்வளவுதான், இது மட்டும் எடுத்துட்டு வந்துடுறேன் உரைத்தபடி அவள் ஒரு பிரிவிற்குள் நுழைய ஃபோனை பார்த்தபடியே அவனும் அவள் பின்னோடு நுழைந்தான். சட்டென்று நின்று அவனை திரும்பி பார்த்தவள், விஜய் நீங்க இங்கேயே இருங்களேன் என்றாள் ஒருவித அவஸ்தையோடு. ஏன், இவ்வளவு நேரம் உன் கூடத்தானே இருந்தேன்? வினவியபடியே நிமிர்ந்தவன் அவள் உள்ளே நுழையப் போகும் பிரிவை அண்ணாந்து பார்க்க அதுவோ மகளிருக்கான பிரத்யேக உள்ளாடை கலெக்ஷன்கள். ஓ சாரி சாரி. அவன் அவசரமாய் அகன்றுவிட உதட்டில் அடக்கிய சிரிப்புடன் உள்ளே நுழைந்தாள் மித்ரா. ஒரு வழியாக அவள் அனைத்தையும் வாங்கி முடிக்க பில் போடும்போது இவன் கார்டை எடுத்து நீட்டினான். வேண்டாம் விஜய், நீங்க நெக்லஸ் வாங்கி கொடுத்ததே அண்ணனுக்கு ஒரு மாதிரி ஆகிடுச்சு. இதெல்லாம் என்னுடைய தேவைகள், இதையும் நீங்க வாங்கி கொடுத்தா நிச்சயம் அவன் ஃபீல் பண்ணுவான். கல்யாணத்துக்கு பிறகு வேற, இப்போ நீங்க வாங்கி கொடுக்கறது வேற, ப்ளீஸ். எங்கே அவன் தவறாக எடுத்துக்கொள்வானோ என்று பயந்தபடிதான் மறுத்தாள்.
ஆனால் உலக அதிசயமாக அவன் அமைதியாய் தனது கார்டை எடுத்து உள்ளே வைத்து கொண்டான். என்னதான் இருந்தாலும் அவனும் ஒரு தங்கையுடன் பிறந்தவன்தான் அல்லவா? நிலனின் எண்ணங்களை புரிந்து கொள்ள முடிந்தது. இருவரும் கடையை விட்டு வெளியே வரும்போது வெயில் மண்டையை பிளந்தது. இவ்வளவு நேரம் ஏசியில் இருந்ததால் அவளுக்கு ஒன்றும் தெரியவில்லை. ஷப்பா, உங்க ஊர்ல எப்படி தாக்கு பிடிக்க போறேனோ தெரியல. அவள் புலம்ப ஆரம்பிக்க திரும்பி பார்த்து அவளை முறைத்தவன், உங்க ஊரா என்றான் அனலுடன். இப்போ என்ன சொல்லிட்டேன் இவன் இந்த முறை முறைக்கிறான்? அவள் திருட்டு விழி விழிக்க, இனி உன் ஊரும் இதுதான் என்றான் அழுத்தமாக. அவனது அந்த உரிமை உணர்வு அவளுக்கு பிடித்திருந்தது. ம் ம் தலையாட்டியவளுக்குள் அந்த வெயிலிலும் குளு குளுவென்று இருந்தது. இங்கு அலுவலகத்தில் மீட்டிங்கை முடித்துவிட்டு தனது அறைக்குள் வந்த ரிஷியை எதிர்கொண்டாள் ஆதினி. ஆதினி, எப்போ வந்த? ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணுறியா? இல்லை, இப்போதான் வந்தேன். அவனுக்கு எதிர் இருக்கையில் அமர்ந்திருந்தாள் அவள். என்ன விஷயம்? கொஞ்சம் ஃபேப்ரிக் மெட்டீரியல்ஸ் பார்க்கணும், யூனிஃபார்ம் ஆர்டர் ஒன்று வந்திருக்குது. அவள் கூற, யூனிஃபார்ம் ஆர்டரா? நீ பொதுவாக இந்த மாதிரி யூனிஃபார்ம் ஆர்டர் எல்லாம் எடுக்க மாட்டியே. அவனுக்கு தெரியும் அல்லவா, அவள் எடுக்கும் ஆர்டர்கள் அனைத்துமே மேல்தட்டு மக்களுடன் தொடர்புடையது. சாதாரண கடைகளுக்கு விற்கும்படியோ இந்த மாதிரி யூனிஃபார்ம் ஆர்டர்களையோ அவள் எடுப்பதில்லை. எடுக்க மாட்டேன் தான், ஆனால் ரொம்ப ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிட்டாங்க. ஒரு பிரபலமான நகைக்கடை அவங்களுடைய டைமண்ட் ஷோரூம் ஒன்றை தனியாக ஓப்பன் பண்ணலாம்னு இருக்காங்களாம். அந்த கடையோட ஊழியர்களுக்குத்தான் யூனிஃபார்ம் ரெடி பண்ணணும். ரொம்ப வித்தியாசமாக அதே சமயம் மேல்தட்டு நாகரிகத்தை பிரதிபலிக்கிறது மாதிரியும் கேட்டிருக்காங்க. அதுதான் கிளாத் மெட்டீரியல் பார்த்துட்டு போகலாம்னு வந்தேன். இந்த கேட்லாக்ல சில மெட்டீரியல்ஸ் இருக்குமே, பார்த்தியா? ஒரு கற்றை காகிதத்தை குறிப்பிட்டு அவன் வினவ, பார்த்தேன், எதுவும் எனக்கு திருப்தியா இல்லை. நான் கேட்கிற மாதிரி தயாரித்து கொடுக்கணும். அவள் முகத்தில் திருப்தியின்மை தெரிந்தது. ஷப்பா, ஆனானப்பட்ட ஃபாரின் கம்பெனிகளையே நாங்கள் திருப்திப்படுத்திடுறோம். எப்போ பாரு உன்னுடைய எதிர்பார்ப்புகளை எங்களால் திருப்திப்படுத்த முடியறதே இல்லை. போலியாய் அவன் சலித்து கொள்ள அவள் சிரித்து கொண்டாள். சரி, வெயிட் பண்ணு, ஒரு முக்கியமான மெயில் அனுப்பணும், வேலையை முடிச்சுட்டு வர்றேன். ஒர்க்கர்ஸ் கிட்ட நீயே பேசு. கூறியபடி அவன் மடிக்கணினியில் ஆழ்ந்துவிட அவள் சுற்றுமுற்றும் வேடிக்கை பார்த்தபடி அமைதியாய் அமர்ந்திருந்தாள். உன் அண்ணன் மித்ராவை கூட்டிட்டு வெளியே போயிருக்கிறான் தெரியுமா? திடீரென்று அவன் குரல் ஒலித்தது. மித்ராவை கூட்டிட்டா? என் அண்ணனா? புடவை எடுக்க கூட வரமாட்டேன்னு முறைச்சிட்டு திரிஞ்சான். அவளுக்கு ஆச்சரியம். போயிருக்கிறான் பாரேன், இன்னைக்கு மீட்டிங் அப்படிங்கிறத கூட மறந்துட்டான். நானும் நீயும் தான் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்க போறோம்னு எல்லோர்கிட்டையும் சொல்லி வச்சிருக்கிறோம். நாம கூட அவுட்டிங் போகல, முறைச்சிட்டு திரிஞ்ச உன் அண்ணன் போயிருக்கிறான். என்னவென்றே விளங்காத குரலில் அவன் கூறினான். சிறிதே சிறிதாக அவன் குரலில் பொறாமை எட்டி பார்த்ததோ. வேணும்னா நாமளும் போகலாம், யார் தடுக்க போறாங்க? சன்ன குரலில் அவள் கூற நிமிர்ந்து அழுத்தமாக அவளை பார்த்தவன் ஒன்றும் பேசாமல் மடிக்கணினியின் புறம் திரும்பிக் கொண்டான்.
எப்படியோ செய்த தவறை சரி பண்ணினான்னா சரிதான். மித்ராவிடம் விஜய் தவறாக நடந்து கொண்டதை எண்ணி ஆதினி கூற அவளை நிமிர்ந்து பார்த்தவன், விஜய் நிச்சயமா தவறு செய்திருக்க மாட்டான் ஆதினி என்றான் உறுதியாக. என்ன சொல்றீங்க? எனக்கு என் நண்பனை பற்றி நல்லாவே தெரியும். ஒரு பெண்ணுடைய விருப்பம் இல்லாம முறை தவறி கை வைக்கிற ஆள் இல்லை அவன். அன்னைக்கு அவங்களுக்குள்ள எதுவுமே நடந்திருக்காது. மித்ரா ஏதோ காரணத்துக்காக அப்படி பொய் சொல்லியிருக்கிறாள். நடந்ததை நேரில் காணாமலேயே அச்சரம் பிசகாமல் அவன் கூற அதிர்ச்சியுடன் விழிவிரித்தாள் ஆதினி. பெற்ற தாய் கூட மகனை நம்பாத விஷயத்தில் உயிருக்கு உயிரான நண்பன் தங்களது நட்பின் மேல் நம்பிக்கை வைத்து அந்த வார்த்தைகளை கூறினான். அதோட விஜயோட குணம் எனக்கு அத்துப்படி. யாருமே மிரட்டி அவனை ஒரு விஷயத்துக்கு சம்மதிக்க வைக்க முடியாது. அப்படிப்பட்டவன் மித்ரா சொன்ன பொய்க்கு கட்டுப்பட்டு அமைதியாக இருக்கிறானா? I am damn sure அவங்களுக்குள்ள காதல் இருக்குது. ரிஷி? எஸ், ரெண்டு பேருக்கும் இடையில ஏதோ ஒரு கடந்த காலம் இருக்குது. நீ கவனிச்சியா, மித்ரா இவ்வளவு காலம் வளர்ந்தது நியூயார்க்கில். நம்ம கம்பெனி பிரான்ச் ஒன்று அங்கே இருக்குது. 5 வருஷத்துக்கு முன்னாடி விஜய் ஒரு வேலை விஷயமா நியூயார்க் போனான், ஞாபகம் இருக்குதா? அவன் வினவ ஆம் என தலையாட்டினாள் ஆதினி. அப்போ போயிட்டு வந்தவன் அதுக்கு பிறகு நியூயார்க் பக்கமே தலை வச்சு படுக்கல. யூஸ்வலாக வருஷம் ஒரு தடவை அவன் அந்த கம்பெனிக்கு போய் ஆடிட் செக் பண்ணுவான். கடந்த 5 வருஷமாக அவன் அங்கே போகிறதே இல்லை. இதையெல்லாம் வைத்து தான் சொல்கிறேன், சம்திங் வாஸ் ஹேப்பன் அடித்து கூறினான் ரிஷிநந்தன். ஆதினியிடம் பேச்சே இல்லை. செய்யாத குற்றத்திற்காக தன் அண்ணன் பழி சுமத்தப்பட்டானா? அவளுக்கு வேதனையாக இருந்தது. எப்படி இவ்வளவு உறுதியா சொல்றீங்க? நாங்க எல்லோரும் கூட அவனை சந்தேகப்பட்டோமே, தன் அண்ணனை நம்பாமல் போய்விட்டோமே என்று அவளுக்குள் குற்ற உணர்வு எழுந்தது. அவன் மெலிதாக சிரித்து கொண்டான். அதுதான் உறவுக்கும் நட்புக்கும் உள்ள வித்தியாசம். 1000 பேர் கூடி நின்று அவன் தப்பு செய்தான்னு சொன்னாலும் என் நண்பனை பற்றி எனக்கு தெரியும். அந்த 1000 பேர்கிட்டையும் தைரியமாக திருப்பி சொல்லுவேன், என் நண்பன் தப்பு செய்யலேன்னு. கூறியவனின் குரலில் நட்பின் கர்வம் மிளிர்ந்தது. அதே மாதிரிதான் அவனும். நீயும் நானும் லவ் பண்ணுறோம்னு வீட்டில் போய் சொன்னோமே, அவன் நம்பியிருப்பான்னு நினைக்கிறியா? தலையை சாய்த்து சிரித்தபடி ரிஷி வினவ அவள் விழித்தாள். நெவர். ஏன்னா அவனுக்கு தெரியும் அவனுடைய நண்பனை பற்றி. என்ன மாதிரியான நட்பு இவர்களுடையது? அவளுக்குள் ஆச்சரியம் முகிழ்த்தது. தொடரும்.